அரங்கம் அதிரட்டுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ப்ரீ புக்கிங் வந்து போயிட்டுருக்கு. மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் கூலி படத்தோட டிக்கெட் புக்கிங் தாறுமாறாக இருக்குது. இதை பற்றி வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு திருப்பூர் சுப்பிரமணியத்தில் கேட்குறாங்க. அதுக்கு அவர் இதுவரைக்கும் இல்லாத தமிழ் படத்துக்கு கூலி படம் வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் படம் கிடச்சி ஓப்பனிங்காக கிடச்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா தலைவரோட ஐம்பதாவது வருஷம் ப்ளஸ் படத்தில் ஏகப்பட்ட பெரிய பெரிய ஸ்டார்கள் வந்து நடிச்சிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் மீது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்குது. டிக்கெட் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் டிக்கெட்டுகளை வந்து தமிழ்நாட்டில் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்குன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவரை வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி ரெக்கார்ட் பண்ணின நடிகரும் கிடையாது. அவரோட சாதனையை வந்து அவர் தான் உடைக்கிறாரு. படத்துக்கு வந்து A Certificate கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, குழந்தைகள் எல்லாம் பார்க்க முடியாதுன்னு கேட்கும்போது, குழந்தைகளை வரலைன்னா என்ன, பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்து மிகப்பெரிய ரசிகர்கள் இருக்காங்க தலைவருக்கு. ஸோ A Certificate இருக்கிறதுனால படத்தோட வசூலுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. கண்டிப்பாக வந்து வசூல் வந்து ஒரு மிகப்பெரிய சுனாமி இருக்கும் அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.